துபாயின் மிகப்பெரிய விசா மோசடி வழக்குகளில் ஒன்றில் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த இருபத்தி ஒரு பேர் குற்றவாளிகள் என நிரூபிக்கப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு Dubai Citizenship and Residency Court இருபத்தி ஐந்து புள்ளி இரண்டு ஒன்று மில்லியன் திர்ஹம்ஸ் ஃபைனை விதிச்சிருக்கு. ரெசிடென்சி விசாக்களை மக்களை நாட்டிற்குள் கொண்டு வருவதற்காக இந்த குழு போலி நிறுவனங்களை உருவாக்கியிருக்கு. ஆனா விசாக்களை வாங்கிட்டு அவர்களின் நிலையை சட்டப்பூர்வமாக்க உதவாமல் நிறுவனங்களை க்ளோஸும் பண்ணிறாங்க. துபாயின் ஜிடிஆர்எஃப்ஏ இந்த மோசடியை கண்டுபிடித்து பொது லாயர் அலுவலகத்திற்கு தகவல் அளிச்சிருக்கு. விரிவான கண்காணிப்பு மற்றும் ஆய்வுகளுக்கு பிறகு அந்த நிறுவனங்களுக்கு உண்மையான அலுவலகங்கள் இல்லை என்றும் சட்டவிரோதமாக விசாக்களை பெறுவதற்காக மட்டுமே உருவாக்கப்பட்டவை என்றும் கண்டறியப்பட்டுள்ளது. மூத்த அட்வொகேட் ஜெனரலும் குடியுரிமை மற்றும் ரெசிடென்ஸ் லாயர் பிரிவின் தலைவருமான டாக்டர் அலி ஹுமைத் பின் காதேம் கூறுகையில், விசாரணையில் தவறான முகவரிகளை பயன்படுத்தி முன்னூத்தி எண்பத்தி ஐந்து விசாக்களை வழங்கிய முப்பத்தி மூணு போலி நிறுவனங்கள் அடங்கும்னு சொல்றாரு. அனைத்து ஆதாரங்களும் சேகரிக்கப்பட்ட பிறகு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்பட்ட நிலையில் நீதிமன்றம் இருபத்தி ஒரு பேரையும் குற்றவாளிகள் அப்படின்னு தீர்ப்பளிச்சிருக்கு. இந்த சம்பவத்தை தொடர்ந்து சமூகத்தையும் வேலை சந்தையையும் பாதுகாக்க குடியிருப்பு மற்றும் தொழிலாளர் சட்டங்களை மீறுபவர்களுக்கு எதிராக அதிகாரிகள் தொடர்ந்து கடுமையான நடவடிக்கை எடுப்பார்கள் அப்படின்னு சொல்றாங்க.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.